வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த 9 நாட்களாக பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றமே இல்லாத ஒன்றும் சரிவில் இருக்குது, இல்லைனா வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருக்குது. வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து 3500 வரைக்கும் சரிவில் காணப்படுது. இதே போல் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த 8 நாட்களாக வந்து விலை ஏற்றமே இல்லாத ஒன்று விலை சரிவு இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. அதே போல் தங்கத்தோட விலை மேலும் இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகளும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை 24 தங்கம் ஒரு கிராம் 7276 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7276 இருக்குது. 8 கிராம் 58,208 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 58,208 காணப்படுது. 10 கிராம் 72,760 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 72,760 காணப்படுது. 100 கிராமோட விலை 7,27,600 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 7,27,600 காணப்படுது. 58,000 இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 53,000லேருந்து 55,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கம் ஒரு கிராம் 6,669 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அது 6,669 இருக்குது. 8 கிராம் 53,352 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 53,352 காணப்படுது. இதே வேலை 10 கிராமோட விலை 66,690 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 66,690 காணப்படுது. 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,66,900 காணப்பட்டது. மீண்டும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 6,66,900 காணப்படுது. இதோட விலை சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேலும் 49,550லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 50,750 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா 18க்கா தங்கத்தோட விலை ஒரு கிராம் 5,463 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 5,463 காணப்படுது. 8 கிராம் 43,704 காணப்படுவது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 43,704 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 54,630 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 54,630 காணப்படுது. 100 கிராம் 5,46,300 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 5,46,300 காணப்படுது. 43,000 இருக்கிறது. 40,000லேருந்து 42,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் மத்திய அரசின் அதிரடியால் உச்சம் தொட்ட கெயின்டெக் ஒரே நாளில் பங்குச்சந்தையின் விலை 8% அதிகரித்துள்ளது. ஒரு நாளைக்கு 60 லட்சம் சிப்களை தயாரிக்கும் திறன் கொண்ட செமிகண்டக்டர் பேக்கேஜிங் ஆலை உருவாக்க எலக்ட்ரானிக்ஸ் தயாரிப்பாளர்கள் கெயின்டெக் ரூபாய் 3,300 கோடி திட்டத்தை அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது என்று அஸ்வினி தெரிவித்துள்ளார். இதனால் நமக்கு மேலும் சரிய போகிறது தங்கம்.